நீங்கள் நினைப்பதை விட வேகமாக உங்கள் மூளையை பயிற்றுவிப்பதற்கான முப்பது வழிகள். ஒன்று. மனப்பயிற்சிகள். உங்கள் மனதை தூண்டுவதற்கு புதிர்கள், புதிர்கள் மற்றும் மூளை டீசர்களில் ஈடுபடுங்கள். இரண்டு. ஒரு புதிய திறமையை கற்றுக்கொள்ளுங்கள். புதிய திறன்களை பெறுவது உங்கள் மூளைக்கு சவால் விடுகிறது மற்றும் நியூரோபிளாஸ்டிசிட்டியை ஊக்குவிக்கிறது. மூன்று. தொடர்ந்து படிக்கவும். வாசிப்பு உங்கள் மூளையை புதிய யோசனைகள், சொற்களஞ்சியம் மற்றும் முன்னோக்குகளுக்கு வெளிப்படுத்துகிறது. நான்கு. உடற்பயிற்சி. உடல் செயல்பாடு மூளைக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது, அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. ஐந்து. நினைவாற்றலை பயிற்சி செய்யுங்கள். மைண்ட்ஃபுல்னஸ் தியானம் கவனத்தை மேம்படுத்துகிறது மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கிறது. ஒட்டுமொத்த மூளை ஆரோக்கியத்திற்கும் பயனளிக்கும். ஆறு. போதுமான தூக்கம். நினைவாற்றல் ஒருங்கிணைப்பு மற்றும் அறிவாற்றல் செயல்பாட்டிற்கு போதுமான ஓய்வு அவசியம். ஏழு. மூளைக்கு ஆரோக்கியமான உணவுகளை உண்ணுங்கள். ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்த சமச்சீர் உணவை உட்கொள்வது மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கிறது. எட்டு. நீரேற்றத்துடன் இருங்கள். நீரிழப்பு அறிவாற்றல் செயல்பாட்டை பாதிக்கலாம். எனவே நாள் முழுவதும் நிறைய தண்ணீர் குடிக்கவும். ஒன்பது. சமூகமயமாக்கல். மற்றவர்களுடன் தொடர்பு கொள்வது மூளையின் செயல்பாட்டை தூண்டுகிறது மற்றும் உணர்ச்சி நல்வாழ்வை மேம்படுத்துகிறது. பத்து. இலக்குகளை அமைக்கவும். தெளிவான நோக்கங்களை கொண்டிருப்பது மற்றும் அவற்றை நோக்கி செயல்படுவது உங்கள் மூளைக்கு சவால் விடுகிறது மற்றும் ஊக்கத்தை வளர்க்கிறது. பதினொன்று. துண்டான தகவல். நினைவக தக்கவைப்பை மேம்படுத்த சிக்கலான தகவலை சிறிய நிர்வகிக்கக்கூடிய பகுதிகளாக உடைக்கவும். பனிரெண்டு. நினைவாற்றல் சாதனங்களை பயன்படுத்தவும். நினைவூட்டல் தெளிவான படங்கள் அல்லது வடிவங்களுடன் தொடர்பு படுத்துவதன் மூலம் தகவலை நினைவில் வைத்துக் கொள்ள உதவும். பதிமூன்று. மூளை விளையாட்டுகளை விளையாடுங்கள். சூடோகு, குறுக்கெழுத்துக்கள் மற்றும் சதுரங்கம் போன்ற விளையாட்டுக்கள் சிக்கலை தீர்க்கும் திறன் மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்தும். பதினான்கு. இடைவேளை எடுங்கள். பணிகளின் போது வழக்கமான இடைவெளிகள் மனச்சோர்வை தடுக்கிறது மற்றும் உற்பத்தி திறனை பராமரிக்கிறது. பதினைந்து. இசையை கேளுங்கள்.
கிளாசிக்கல் அல்லது சுற்றுப்புற இசை போன்ற சில வகையான இசை செறிவு மற்றும் மனநிலையை அதிகரிக்கும். பதினான்கு. ஆர்வமாக இருங்கள். ஆர்வமுள்ள மனநிலையை வளர்த்து கொள்ளுங்கள். கேள்விகளை கேட்பது மற்றும் உங்கள் மூளையை ஈடுபடுத்திக் கொள்ள புதிய அனுபவங்களை தேடுவது. பதினேழு. பல்பணி வரம்பு. செறிவு மற்றும் அறிவாற்றல் செயல்திறனை அதிகரிக்க ஒரு நேரத்தில் ஒரு பணியில் கவனம் செலுத்துங்கள். பதினெட்டு. உங்களை நீங்களே சவால் விடுங்கள். உங்கள் ஆறுதல் மண்டலத்திலிருந்து வெளியேறி உங்கள் அறிவாற்றல் வரம்புகளை தள்ளும் பணிகளை சமாளிக்கவும். பத்தொன்பது. மைண்ட் மேப்பிங். எண்ணங்களையும் யோசனைகளையும் ஒழுங்கமைக்க காட்சி வரைபடங்களை உருவாக்குதல், புரிந்து கொள்ளுதல் மற்றும் நினைவாற்றலுக்கு உதவுதல். இருபது. புதுமையை தேடுங்கள். மூளையின் செயல்பாட்டை தூண்டுவதற்கு புதிய அனுபவங்கள் மற்றும் சூழல்களுக்கு உங்களை வெளிப்படுத்துங்கள். இருபத்தி ஒன்று. ஒழுங்காக இருங்கள். ஒழுங்கீனம் மற்றும் ஒழுங்கின்மை ஆகியவை அறிவாற்றல் சுமைக்கு வழிவகுக்கும். எனவே ஒரு நேர்த்தியான பணியிடத்தையும் அட்டவணையையும் பராமரிக்கவும். இருபத்தி இரண்டு. திரை நேரத்தை கட்டுப்படுத்துங்கள். அதிகப்படியான திரை நேரம் கவனத்தை ஈர்க்கும் திறன் மற்றும் அறிவாற்றல் செயல்பாட்டை எதிர்மறையாக பாதிக்கும். எனவே மின்னணு சாதனங்களிலிருந்து வழக்கமான இடைவெளிகளை எடுங்கள். இருபத்தி மூன்று. நேர்மறையான சுய பேச்சு பயிற்சி. உங்கள் உங்களை ஊக்குவிப்பதன் மூலமும் பரிபூரணத்தை விட முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துவதன் மூலமும் வளர்ச்சி மனநிலையை வளர்த்து கொள்ளுங்கள். இருபத்தி நான்கு. மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். மற்றவர்களுக்கு கருத்துக்களை விளக்குவது உங்கள் புரிதலை வலுப்படுத்துகிறது மற்றும் செயலில் கற்றலை ஊக்குவிக்கிறது. இருபத்தி ஐந்து. உடல் ரீதியாக சுறுசுறுப்பாக இருங்கள். வழக்கமான உடற்பயிற்சி நியூரோஜெனிசிஸை உருவா ஊக்குவிக்கிறது மற்றும் மனநிலை, அறிவாற்றல் மற்றும் ஒட்டுமொத்த மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இருபத்தி ஆறு. அடிக்கடி சிரிக்கவும். சிரிப்பு மன அழுத்த ஹார்மோன்களை குறைக்கிறது மற்றும் எண்டோர்பின்களை அதிகரிக்கிறது. மன மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்கு பயனளிக்கிறது. இருபத்தி ஏழு. ஆழ்ந்த மூச்சு பயிற்சி. ஆழ்ந்த சுவாச பயிற்சிகள் மன அழுத்தத்தை குறைத்து தளர்வை ஊக்குவிக்கும், அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்தும். இருபத்தி எட்டு. சர்க்கரை மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை கட்டுப்படுத்தவும். அதிக சர்க்கரை கொண்ட உணவுகள் அறிவாற்றல் செயல்பாட்டை பாதிக்கலாம் மற்றும் அறிவாற்றல் வீழ்ச்சியின் அபாயத்தை அதிகரிக்கும். இருபத்தி ஒன்பது. அறிவார்ந்த ஆர்வத்துடன் இருங்கள். உங்கள் மூளையை சுறுசுறுப்பாகவும் ஈடுபாட்டுடனும் வைத்திருக்க புதிய அறிவையும் அனுபவங்களையும் தொடர்ந்து தேடுங்கள்.
முப்பது. நேர்மறையாக இருங்கள். ஒரு நேர்மறையான அணுகுமுறை மற்றும் கண்ணோட்டத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நம்பிக்கையானது சிறந்த அறிவாற்றல் செயல்பாடு மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வுடன் இணைக்கப்பட்டுள்ளது. நன்றி.